பால் திணையின் உட்பிரிவு தான் பால். திணைங்கிறதுக்கு ஒழுக்கங்கிற பொருள். இந்த திணை இரண்டு வகைப்படும். என்னதுன்னா உயர்திணை, அஃறிணை. இந்த ரெண்டு திணையில தான் ஐம்பால்களும் அடங்கி இருக்கிறது. இப்போ உயர்திணைங்கிறது ஒழுக்கங்கிறது. அப்போ ஒழுக்கம் யாருக்கு இருக்குது? மக்களுக்கு இருக்குது. இப்போ மக்கள் தான் உயர்திணையில அடங்கும். மக்களை தவிர வேற எல்லாமே அஃறிணையில தான். உயிருள்ளது உயிரற்றது அஃறிணையில் அடங்கும். இந்த உயர்திணையில மூன்று பால்கள் இருக்கிறது. என்ன பால்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால். ஆண்பால்னா ஆணை குறிப்பது ஆண்பால், அவன் என்ற பெயரில் சுட்டப்படுகிறது. பெண்பால்ங்கிறது ஒரு பெண்ணை குறிப்பது பெண்பால், அவள் என்ற பெயரில் சுட்டப்படுகிறது. பலர்பால்ங்கிறது ஆண் பெண் சேர்ந்தவர்கள் பலர்பால். ஆண்களையும் குறிக்கும் பெண்களையும் குறிக்கும். ஆண் பெண் சேர்ந்த மனிதர்களை மொத்தமா இருக்கும்போதும் பலர்பால்ல வருது. அஃறிணை பால்ங்கிறது உயிருள்ளது உயிரற்றது ரெண்டுமே வரும். உயிருள்ளது பறவை விலங்குகள், உயிரற்றதுங்கன்னா மரம் செடி கொடிகள் வருது. அதுல ஒன்றே ஒன்றை குறிப்பது தான் அஃறிணை பால். அஃறிணையில் ஏதேனும் ஒன்றை மட்டும் குறிப்பது ஒன்றன் பால். அது அது என்ற பெயரில் சுட்டப்படுகிறது. ஒன்றிற்கு மேற்பட்ட எண்ணிக்கையில் எவை வந்தாலும் அவை பலவின் பால். அஃறிணையில் வரும். அவை என்ற பெயரில் வரும். அவையும் வரும், நாங்கிறது வரும். நாங்கிற விகுதி பேரும் அந்த அஃறிணையில வரக்கூடியது. கீழ்காணும் சொற்களை வரிசைப்படுத்துக. ஆண்பால் சொற்கள் என்ன? படித்தான் ஆண்பால், எழுதினான் ஆண்பால், குயவன் ஆண்பால், அண்ணன் ஆண்பால். பெண்பால் பெயர்கள் அவள் பெண்பால், நாட்டியமங்கை பெண்பால், தங்கை பெண்பால். பலர்பால் சென்றனர் பலர்பால், ஓடினர் பலர்பால், விளையாடினர் பலர்பால், ஆசிரியர் பலர்பால், மாணவர்கள் பலர்பால், பெற்றோர் பலர்பால். ஒன்றன்பால் வந்தது வந்தது ஒன்றன்பால்.
வகுப்பறை ஒன்றன்பால். வீடு ஒன்றன்பால். செடி ஒன்றன்பால். மலர் ஒன்றன்பால். பலவின்பால். பறந்தன பலவின்பால். மேய்ந்தன பலவின்பால். கற்கள் பலவின்பால். மரங்கள் பலவின்பால். செடிகள் பலவின்பால். பொருத்துக. அவன் வரைந்தான். அவள் ஆடினாள். அவர்கள் பாடினார்கள். அது ஓடியது. அவை பறந்தன.